எச்சில் இலை அங்க பிரதட்சணம் தொடர்பாக நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவுக்கு தடை கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக வரும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு உயர்நீதிமன்றம் வழக்கை ஒத்திவைத்திருக்கிறது. தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவை எதிர்த்து கரூர் ஆட்சியர் தரப்பில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து பதினைந்து முதல் தற்போது வரை பக்தர்கள் உணவருந்திய இலையில் அங்க பிரதட்சணம் செய்யும் நிகழ்வுக்கு அனுமதி தரப்பட்ட நிலையில் இது தொடர்பான நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவுக்கு தடை கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ரஃபீக் ராஜா. ரஃபீக் ராஜா, இந்த வழக்கு தொடர்பான முழு விவரம்.
நிச்சயமாக கரூர் மாவட்டம், அதாவது கரூர் மாவட்டத்தில் நெரூர் அப்படி என்கின்ற கிராமத்தில் சத்குரு சதசிவ சதாசிவ பிரம்மந்தால் சபா என்ற ஒரு சபா உள்ளது. இந்த சபாவில் வருடந்தோறும் அன்னதான விழாவும், அங்கு அன்னதானம் முடிந்த பின்பு அந்த உணவறிந்த இலையில் பக்தர்கள் அங்க பிரதர்சனம் செய்வது வழக்கம் என்றும், இந்த விழாவிற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று அந்த கோவில் தரப்பில் மற்றும் தனிநபர் ஒருவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கடந்த ஏப்ரல் மாதம் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த விழா நிகழ்வு என்பது கடந்த மாதம் நடைபெற்றது. கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற்றது. இந்த இந்த வழக்கு விசாரணையின் போது, அதாவது இந்த வழக்கு விசாரணை என்பது தனி நீதிபதியான நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன் விசாரணை விசாரணை செய்யப்பட்டது. விசாரணையின் போது இது மதம் சார்ந்த ஒரு விவகாரம், இதில் நீதிமன்றம் தலையிட வேண்டியதில்லை, மேலும் இதற்கு எந்த அனுமதியும் கேட்க வேண்டியதில்லை. பொதுவாக விழாக்களில் அனுமதி கேட்பது என்பது தொடர்ந்து வருகிறது, அவ்வாறு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கு பொருத்தப்படக்கூடிய ஸ்பீக்கர் மற்றும் வெளியே நடைபெறக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை சம்பந்தமாக மட்டுமே காவல்துறையிடம் அனுமதி பெறலாம். எனவே இந்த விழா நிகழ்வை நடத்தி கொள்ளலாம் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தனது உத்தரவை தெரிவித்திருந்தார். இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அந்த விழாவும் நடத்தப்பட்டது. இந்த விழா நடத்தப்பட்ட பின்பு சர்ச்சையும் கிளம்பியது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது கரூர் மாவட்ட ஆட்சியர் தரப்பில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தனி நீதிபதியுடைய உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த மனுவில் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருப்பது தெரிவித்திருப்பது கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முதல் தற்போது வரை இந்த பக்தர்கள் உணவருந்திய இலையில் அங்க பிரதட்சணம் செய்வதற்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளதால் இதற்கு நாங்கள் எந்த அனுமதியும் வழங்க வழங்கப்படுவதில்லை. மேலும் இது சம்பந்தமாக கடந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் டிவிஷன் பெஞ்ச் ஆர்டரும் ஒன்று உள்ளது. எனவே இந்த உத்தரவுகளை எல்லாம் மறைத்து மனுதாரர் தனக்கு சாதகமான உத்தரவை வாங்கியுள்ளார். எனவே இந்த தனி நீதிபதியின் உத்தரவுக்கு ரத்து செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுதான் தற்போது நீதிபதிகள் ஆர் சுரேஷ்குமார் மற்றும் அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது அரசு தரப்பு மற்றும் எதிர்மனுதாரர் தரப்பில் இரண்டு தரப்பிலும் வழக்கு விரிவான விசாரணை செய்ய வேண்டியுள்ளதால் வழக்கு விசாரணைக்கு கால அவகாசம் கோரப்பட்டது. அதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி இந்த வழக்கு விசாரணையை வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் இரண்டே கால் மணிக்கு ஒத்திவைத்துள்ளார். அப்பொழுது இருதரப்பு வாதங்களையும் நடத்தி கொள்ளலாம் என்றும் தற்போது நீதிபதி தெரிவித்து வழக்கு விசாரணையை ஒத்திவைத்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.